போராட்டத்தப்ப இந்த சுதந்திர போராட்டத்துக்காக பல நிலங்களை இந்த இந்திய மக்களுக்காக கொடுத்தவங்களாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சி நாங்க வந்து நிற்போம். உங்கள் பகுதியில் இருக்கிற கனகராஜ், அருண்குமார் இருக்காங்க, கண்டிப்பா நாங்க வந்து நிற்போம். நன்றி.
அடுத்ததாக தமிழ்நாடு இளைஞர் கட்சி திரு அந்தோணி அவர்கள் கண்டன உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஜல்லிக்கட்டு புரட்சியில உருவானது. ஆஹ் இந்த திருப்பூர் அப்படின்னாக்க நான் படிச்ச வரலாறு, ஏன்னா இருக்கிறவங்க எல்லாருமே பெரியவங்க, நான் சின்ன பையன் தான். படிச்ச வரலாறுல சுதந்திரம் போராட்டத்தப்ப இந்த சுதந்திர போராட்டத்துக்காக பல நிலங்களை இந்த இந்திய மக்களுக்காக கொடுத்தவங்களாம். ஆனா இன்னைக்கு அந்த வெள்ளைக்கார குப்பைகளை விரட்டுறதுக்கு நிலம் கொடுத்தோம். இன்னைக்கு நம்ம நிலத்துல இந்த குப்பையை கொண்டாந்து போட்டு நம்மளுடைய விவசாயத்தை அழிக்கிறதுக்கு, ஏன்னா இங்க ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு எல்லாத்தையும் கலந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ற இடம் இந்த சாப்பாடு. அந்த சாப்பாடை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாருமே ஒண்ணு கூடி நிற்போம். இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணு கூடி நிக்கிறோம். இந்த விவசாயிகள் பிரச்சனை, இந்த போராட்டம் இப்ப நம்ம போராடுறதுனால தீர்வு கிடைக்குமான்னு கேட்டா எனக்கு ஒரு சந்தேகம் தான், கிடைக்குமா அப்படின்னு. ஏன்னா ஒன்றரை வருடமா இந்த பல்லடத்தை சுத்தி விவசாயிகள் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் தீர்வு கிடைக்கல, யாரும் வந்து பார்க்கல. ஆனா அவர்களுடைய போராட்டம் ஒவ்வொரு நாளும் ஒத்தகாலில் நிக்கிறாங்க, என்னென்னமா விதவிதமாக போராடுறாங்க விவசாயிகள். ஆனா விவசாயிகளுடைய வகுத்துல அடிச்சு நம்ம நல்லா இருக்க முடியுமானா கிடைக்காது. இப்ப பர்கரும் பீஸாவும் சாப்பிட்டு நம்ம வாழ முடியாது. நம்மளுக்கு அந்த சோறு சாப்பிட்டாதான் உண்டு.
அப்படியே கொஞ்சம் ஓரமா வாங்க, அப்பதான் அடுத்தவங்க பார்க்க முடியும்.
இதற்கான ஒரு தீர்வை இந்த திருப்பூர் மாநகராட்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
ஓரமா வாங்க.
என்ன காரணம்னா, இன்னைக்கு அவர்களுக்கு தேவை என்றால் ஒரு அலுவலகம் கட்டணும்னா ஒரு இடத்த விலை கொடுத்து வாங்கக்கூடிய அரசு. மிரட்டிலாம் நீங்க யாரும் வாங்க வேணாம். தனியார் வெளியில அவுட்டர் இடத்துல எத்தனையோ ஏக்கர் தனியார் நிலம் இருக்கு, அதை காசு கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி, அதாவது விவசாயிகள் இல்லாம, ஏன்னா சட்டம் சொல்லுது இன்னைக்கு குப்பை கொட்ட போற அந்த குப்பைகள் பிரிக்கிறாங்கல்ல, அந்த இடத்துக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது மீட்டர் நாற்பது மீட்டர்ல ஒரு வாய்க்கால் இருக்கு. அதை தாண்டி நம்மளுடைய சூலூர் ஏர்போர்ட் இருபது கிலோமீட்டர் தாண்டி இருக்கணும், வெறும் பதினேழு கிலோமீட்டர், அதுலயும் மூணு கிலோமீட்டர். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு பெட்டி கடைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை இந்த மாநகராட்சி மதிக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இது மக்களுக்கான ஆட்சி, மக்கள் வாக்களித்து உருவாக்கப்பட்டவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட அவர்கள் இதை யோசிச்சு ஒரு சரியான முடிவெடுக்கணும். ஏன்னா விவசாயிகள் எந்த இடத்துலையும் பாதிக்க கூடாது. விவசாயிகள் பாதித்தா நம்ம அதிகமா பாதிப்போம். அப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது போல் அந்த இளைஞர்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சி நாங்க வந்து நிற்போம். உங்கள் பகுதியில் இருக்கிற கனகராஜ், அருண்குமார் இருக்காங்க, கண்டிப்பா நாங்க வந்து நிற்போம். நன்றி.